அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராண வல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேகி ச பார்வதி. எல்லாம் வல்ல உம்மை பாகார்ந்த தில்லை பரமேஸ்வருடைய திருப்பாத கமலங்களை பணிந்து தேவபாஷ்யம் 11வது அத்தியாயத்தில் Sri Subaswaram Ayyappan spiritual TV வாயிலாக ஆஸ்திக அன்பர்களை சந்திப்பதில் அகமகிழ்வு கொள்கின்றேன். உலகெங்கனும் பறந்து வாழ்கின்ற சைவ அன்பர்களிடத்தில் எழத்தக்க ஆன்மீக ரீதியான சந்தேகங்களுக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையிலே சாஸ்திரோக்தமமாக இதுவரை நாட்களும் விடை பகர்ந்து வந்திருக்கிறோம். பரவலாகவும் அது எல்லோராலும் விதந்தும் வியந்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டும் இருந்து வருகின்றது. அவ்வகையில இந்த 11வது அத்தியாயத்தில் இந்த கேள்வி பதில் என்கிற நிகழ்வுக்கு செல்வதற்கு முன்பதாக எதிர்வருகின்ற 15ஆம் திகதி நவம்பர் மாதம் 2020 உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம், ஹரிஹரன் அரங்கம், விசாலாட்சி நீலகண்டன் வளாகம், பிள்ளையார்பட்டி அந்த அமைப்பினாலே கந்தசஷ்டி திருநாள் கந்தபுராண இணையதள சொற்பொழிவு நேரலையாக எதிர்வருகின்ற 15ஆம் திகதி சிறியனது பார்வதி திருமணம் என்கிற தலைப்பில் ஒரு மணத்தியாளங்களுக்கு இலங்கை இந்திய நேரப்படி மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை கந்தவேள் பெருமானுடைய வரலாற்றிலே முதற்கண்ணாக பார்வதியினுடைய கல்யாணம் திருமணம் தொடர்பாக கௌரி கல்யாண வைபோகம் என்கிறவாறாக இந்த பார்வதி திருமணம் என்கிற தலைப்பின் கீழே சிறியனது அந்த சொற்பெருக்கானது நேரலையாக ஒளிபரப்பப்பட இருக்கின்றது எதிர்வருகின்ற 15ஆம் தேதி நவம்பர் மாதம் 2020. எல்லாம் வல்ல தில்லை பரமேஸ்வருடைய அளப்பெரும் கருணையினாலே பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகப் பெருமானுடைய அந்த பெரும் கருணை திறத்தினாலேயும் சிறியனுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி பாராட்டி தேவபாஷ்யம் பிரஸ்னோத்திரம் என்கிற வகையில இந்த வாரம் திரு தானா ஜெகதீஸ்வரன் விஸ்வபிரம்மம் சண்டிலிப்பாய் அவர்கள் இரண்டு முக்கியமான வினாக்களை கேட்டிருக்கிறார்கள். ஒன்று தற்பொழுது நடைபெற்று வருகின்ற கேதார கௌரி விரதம் தொடர்பானது. அந்த கேள்வியானது உலகளாவிய ரீதியிலிருந்து பலரிடத்திலே இருந்தும் அந்த வினாவானது வந்திருக்கிறது.
ஆங்கிலத்திலே கூட அந்த வினாக்களை அனுப்பியிருந்தார்கள். இந்த கேதார கௌரி விரதம், கேதாரேஸ்வர விரதம் என்கிறதுல இந்த அமாவாசை நன்னாளிலே இந்த காப்பு அணிகின்றதாகிய நாளிலே பொதுவாக பெண்களுக்கு வரக்கூடிய அந்த இயற்கையினுடைய இடர்பாடுகளினாலே அன்றைய தினம் அந்த காப்பு அணிந்து கொள்ள முடியாதவர்கள் எவ்வாறு அணிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஏதேனும் காரணங்களினாலே ஆசௌச்சம், அதாவது சுத்தமற்ற தன்மை ஏற்படுகிற பொழுது அந்த காப்பு அணிந்து கொள்கிறது என்பதானது அடுத்து வருகின்ற அமாவாசையிலேயே செய்யப்பட வேண்டும் என்பது சாஸ்திரம். இதற்கு எவ்வாறான சாஸ்திர விளக்கம் அமைகிறது என்று சொன்னால், திரையோதசியாம், அதாவது திரையோதசி என்கிறதாகிய திதி உமையம்மையை குறித்தும், சதுர்த்தசி என்கிறதாகிய திதி சிவனை குறித்தும், இந்த திரையோதசிக்கும் சதுர்த்தசிக்கும் இணைகின்ற வகையில இந்த உமையொரு பாகராக அர்த்தநாரீஸ்வரராக சிவனும் அம்பிகையும் சேர்கின்ற வகையில இந்த அமாவாசை நாளில இந்த விரத நூலை காப்பை கட்டி கொள்ளுதல் தான் சாஸ்திரோக்தமானது. சாஸ்திரங்களிலேயும் அவ்வாறு சொல்லப்பட்டுள்ளது. இதிலே இந்த அமாவாசை என்பது சூரிய சந்திரர்களுடைய சேர்க்கை என்று சொல்லுவார்கள். ஒரு நேர்கோட்டிலே வருவது, அதாவது சூரியனை தந்தை என்றும் பிதுர்காரகன் என்றும் சந்திரனை மாத்ருகாரகன் என்றும் சொல்லுவார்கள். இந்த சூரியனை ஜீவன் என்றும் இந்த சந்திரனை மனம் என்றும் சொல்லுவார்கள். இவ்வாறாக எவ்வாறு நாம் சைவ சித்தாந்த ரீதியிலே நோக்கினாலும் ஜோதிடவியலிலே நோக்கினாலும் கூட இந்த சூரிய சந்திரர்களுடைய சேர்க்கை என்பது இந்த காப்பு அணிந்து கொள்வதற்கு முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனென்றால் அந்த கேதாரேஸ்வர விரதத்தினுடைய தாத்பரியம் என்பது உமையம்மை பரமசிவனிடத்திலே பாதியினை பெற்றுக்கொண்டது, அதாவது உடலில் பாதி. மாதுரு பாகனாக சிவன் அன்றைக்கு அர்த்தநாரி என்கிற பெயரோடு அந்த அம்பிகைக்கு அருள் கொடுத்தது. ஆணுக்கு பெண் சமநீதி என்கிற வகையில அந்த ஜெண்டர் ஈக்குவலைசேஷன் என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், பால் சமத்துவத்தை உலகத்துக்கு எடுத்து எம்பிய ஒரு உன்னதமான விரதம் இந்த கேதார கௌரி விரதம். எனவே அமாவாசையிலே தான் அந்த காப்பினை அணிந்து கொள்ள வேண்டும். அந்த கேதார கௌரி விரத காப்பினை அணிந்து கொள்ள வேண்டும். இந்த காப்பு அன்றைக்கு ஏதேனும் இயற்கையான உபாதைகளினாலேயோ அல்லது மாதாந்திரம் வரக்கூடிய பெண்களுக்கு ஏற்படுகின்ற அந்த பிரச்சனைகளினாலேயோ அல்லது ஆசௌஜம், அதாவது சுத்தியற்ற தன்மையினாலேயோ அணிந்து கொள்ள முடியாமல் போனால் அவர்கள் அடுத்து வருகின்ற அமாவாசை அன்றைக்கு அந்த காப்பினை அணிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக அந்த அமாவாசையில் அணிந்து கொள்ள முடியாவிட்டால் அந்த பாரணை செய்து விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இதில் இன்னும் ஒரு கேள்வியையும் உபகேள்வியாக கேட்டிருந்தார்கள். இந்த ஒரு விரதம் முடிந்து அடுத்த நாளே அடுத்த விரதம் ஆரம்பிக்கிறது, இதனுடைய பாரணையை பூர்த்தி செய்யாமல் எப்படி மற்ற விரதத்தை ஆரம்பிப்பது என்றால், பாரணம் அல்லது பாரணை என்பதை பூர்த்தி செய்யாவிட்டால் அந்த விரதமானது உபவாசமாக இருந்தால்தான் இது நியதி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உபவாசமாக இருக்கிறவர்களுக்கு தான் பாரணை என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது அந்த உபவாசமாக இருந்து ஒரு விரதத்தினுடைய முடிவு நாளிலே இன்னொரு விரதம் ஆரம்பிக்கிறது என்றால், சூரிய உதயத்தின் பொழுது சக்தி, உடல் சக்தி மிக்கவர்கள் ஜலபாரணம் செய்து கொண்டு அடுத்த விரதத்தை ஆரம்பிக்கலாமாம். ஜலபாரணம் என்றால் நீராகாரம் அருந்துதல். தண்ணியில நின்று கொண்டு நீராகாரத்தை அருந்தி அந்த ஜலபாரணம் என்று ஆகமங்களிலே சொல்லப்பட்டுள்ளது. மாறாக அந்த உடல் ரீதியாக அவ்வாறு முடியாதவர்கள் அந்த உதயத்திலே இருந்து 2 மணித்தியாலம் 24 நிமிடத்துக்குள்ளே அந்த பாரணையை செய்து முடித்து விட வேண்டும். இது உபவாசமாக இருக்கிற எந்த விரதத்துக்கும் இது பொருந்தும் என்பதை அடியவர்கள் மனதிலே கொள்ள வேண்டும். உபவாசமாக இருக்கிற எந்த விரதத்திற்கும் அடுத்து வருகிற கந்த சஷ்டி விரதம் என்றால் சப்தமியிலே உதயத்திலே இருந்து 2 மணித்தியாலம் 24 நிமிடம், அதாவது 8 மணி 24 மணி நிமிடத்துக்கு முன்பதாக அந்த பாரணை என்பதை செய்து கொள்ள வேண்டும் என்று இந்த சாஸ்திரங்களிலே விதிக்கப்பட்டுள்ளவற்றை நாம் காண்கிறோம். அவ்வகையிலே அமாவாசையிலே if they really miss the chance to tie that Kauri Kapu on the Amavasya day due to the nature's call, they have to wait till the next Amavasya day to tie the Kethara Gowri Kappu என்று அது ஆங்கிலத்திலே அதற்குரிய அந்த பதிலையும் சொல்லிக்கொண்டு, அடுத்த கேள்வி ஜெகதீஸ்வரன் அவர்கள் விஸ்வ பிரம்மம் சண்டிலிப்பாயிலிருந்து கேட்டிருக்கிற கேள்வி, இந்த உத்தர கிரியை என்கிறதாகிய இந்த இறுதி கிரியைகளுடைய வீட்டு கிருத்தியம், அந்தியஷ்டி, இந்த தசாகாதிகள் இவற்றுக்குரிய அந்த பத்திரிகைகள் அவையெல்லாம் கருப்பு மையினாலே அடிக்கப்படுகின்றன. இன்றைக்கு நவீன அச்சு ஊடகங்களுடைய வளர்ச்சியினாலே வர்ணங்கள் நிரம்பியதாக 4 கலர் என்று சொல்லி அந்த பேனர் எல்லாம் வைக்கிறார்களே, இது சாஸ்திரோக்தமமானதா என்று கேட்டிருக்கிறார்கள். இதிலே எப்படி சாஸ்திரம் என்பது பிரயோகிக்கப்பட முடியும் என்றால் சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டுள்ளது. நிச்சயமாக எப்படி என்றால், கருப்பு என்பது ஒரு கவலையின் வர்ணமாக இருக்கிறது. கருப்பு என்பது கவலையை குறிக்குமா. இந்த கருப்பு மையினாலே இந்த ஒருவருடைய இறப்பு அல்லது ஒரு துக்க நிகழ்வு தொடர்பான ஒரு பத்திரிகையை ஒரு அச்சடிக்கிற பொழுது இந்த கருப்பு மையானது காலாவட்டத்திலே அழிந்து போய்விடுமா. அதற்காக தான் இந்த உத்தர கிரியை, அதாவது இறுதிக்கிரியை, வீட்டு கிரியை, மந்தியஷ்டி, ஆண்டு திவசம் போன்றவற்றுக்கெல்லாம் இந்த பத்திரிகைகள் அடிக்கிற பொழுது கருப்பு மையிலே அடிப்பார்கள். இதுதான் சம்பிரதாயம். சாஸ்திரத்திலேயும் இது ஒரு வேற விதமாக சொல்லப்பட்டுள்ளது. எனவே இன்றைக்கு நவீன அச்சு ஊடகங்களுடைய வளர்ச்சியினாலே நாம் 4 கலர் பிரிண்ட், அதாவது 4 வர்ணங்கள் கொண்ட ஒரு பதிப்பாக வெளியிட்டால் என்ன என்று நம்மிடத்திலே சிலர் அதை நினைக்கலாம். ஆனால் அது உண்மையிலே அந்த வர்ணங்கள் பொருந்துகிற பொழுது அந்த நினைவுகள், அந்த இறந்து போன அந்த எங்களுக்கு வேண்டப்பட்டவருடைய அந்த நினைவுகள் நம்மிடத்திலிருந்து சீக்கிரத்திலே மறையாதான். கருப்பு மையினாலே அதை நாம் அச்சிடுவோமாக இருந்தால் அந்த கருப்பு மையானது காலாவட்டத்திலே அந்த எழுத்துகள் மறைந்து மறைந்து போவது போல அந்த அவருடைய இழப்பு என்பதானது, காலம்தான் ஒருவருடைய இழப்பை எங்களிடத்திலே இருந்து நிவர்த்தி செய்யும். காலம்தான் ஒரு சிறந்த மருந்து என்று சொல்லுவார்கள் கவலைகளுக்கு. அதுபோல இந்த கருப்பு மையினாலே அச்சிடுகிற பொழுது கருப்பு மை காலாவட்டத்திலே நாளாவட்டத்திலே அது அந்த மங்கி போகிற பொழுது அந்த இறந்து போனவருடைய அவர் சம்பந்தமான அந்த துக்ககரமான சம்பவங்களும் எங்களை விட்டு அகலும் என்பதுதான் இதன் பின்னால் இருக்கின்ற சாஸ்திர ரீதியான சம்பிரதாய ரீதியான அடிப்படை. எனவே இன்றைக்கு வசதி வாய்ப்புகள் வந்துவிட்டது, அச்சு ஊடகம் கலை அது உயர்ந்த பட்சம் வளர்ந்து விட்டது என்பதற்காக நாம் இதை வர்ணத்திலே செய்வது என்பது ஏற்புடையது தானா என்பதை உங்கள் சிந்தனைக்கே விட்டுவிடுகிறேன். எனவே அந்த கல்வெட்டு என்பதோ அல்லது உத்தரக்கிரியை பத்திரிகைகளோ இந்த அழைப்பிதழ்களோ அந்தியஷ்டி அழைப்பிதழ்களோ இவையெல்லாம் கருப்பு மையினாலே வெள்ளை தாளிலே அல்லது வெள்ளை மட்டையில பதிப்பிப்பதுதான் உண்மையிலே சால சிறந்தது. அதுதான் சாஸ்திர ரீதியானதும் மேலானதாக சம்பிரதாய ரீதியானதாகவும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு எங்களுடைய முன்னவர்கள் ஒரு ஆழமான காரணத்தை வைத்திருக்கிறார்கள். அந்த கருப்பு மையினாலே அதை நாம் பதிவிடுவோமாக இருந்தால், பதிப்பிப்போமாக இருந்தால் அந்த எழுத்துகள் நாளாவட்டத்திலே மங்கி மறைந்து போவது போல ஒருவருடைய இழப்பு தொடர்பான கவலைகள் எங்களோட மனதை விட்டு மெதுமெதுவாக நீங்கி செல்லும் என்பது இதன் பின்னால் இருக்கின்ற தாத்பரியம் என்று கூறி எல்லோருக்கும் இறையின்ப பேரருள் குறைவின்றி கிடைக்க பிரார்த்தித்து நல்வாழ்த்துகளும் நல்லாசிகளும் கூறி அமைகின்றேன். ஹர ஹர நம பார்வதி பதகே.